திருச்சிற்றம்பலம் பொருத்திய குரம்பை தன்மை பொருளன கருத வேண்டா இருத்தியப்பொழுதும் நெஞ்சொள் இறைவனை ஏத்துமென்கள் பொருத்தியை பாகம் வைத்து அங்கு ஒருத்தியை சடையுள் வைத்த சுடரினானை தொண்டனேன் கண்டவாரேயே தேவாரம் நான்காம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் சிவபெருமான் இவ்வுயிர்களுக்கு செயற்பாட்டு சாதனமாகும்படி தாதுக்களால் இணைத்துள்ள இவ்வுடலே காப்பாற்றத்தக்க உயர்ந்த பொருளாக கருதுதல் வேண்டாம் பெருமானை எப்பொழுதும் நெஞ்சத்துள் இருக்கச் செய்து அவனை துதியுங்கள் பார்வதி பாகனாய் கங்கா சடாதரனாய் உள்ள திருத்துருத்தி ஞான சுடரை அடியேன் கண்டு உயிந்தவாறு என்னே திருச்சிற்றம்பலம்